எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே எங்களை கண்மணி போல் காத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களை உள்ளங்கையில் வரைந்து எங்கள் மதில்களை முன்பாக வைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களுடைய கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தின தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களுக்கு யெகோவா ஈரா இருந்து எங்கள் தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்கின தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் எங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் யெகோவா நிசியா இருந்தீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் பூர்ண சமாதானத்தோடு காத்து கொண்ட தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஜெயமோ கர்த்தரால் வரும் சொன்னது போல எத்தனையோ ஜெயத்தை எங்களுக்கு தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா ராஃபாவாய் சுகம் தரும் தெய்வமாய் பரிகாரிய கர்த்தராய் இருந்தீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. வியாதியை விலக்கின தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா ஈலியோனாய் உன்னதமான தேவனாய் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய கரத்தில் வந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காயும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா ரோகியாய் ஆண்டவரே எங்கள் மேய்ப்பராய் எங்களை புல்லிடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டில் நடத்தி சென்று ஆண்டவர் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படி செய்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எல்ஷடாவாய் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்தீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா சபையோ தாய் ஆண்டவரே எங்களுக்காக யுத்தம் பண்ண தேவனாய் இருந்தீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா ஷம்மாவாய் யெகோவா சிட்கேனுவாய் நீதியாயிருக்கிற கர்த்தராய் எங்களோடு இருந்தீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. யெகோவா மெக்காதிசாய் பரிசுத்தப்படுத்தின தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எபினேசராய் இம்மட்டுமாய் எங்களுக்கு உதவி செய்த தேவன் இந்த ஜூலை மாதம் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் கிருபைகளுக்கும் இரக்கங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். என் ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீரே. உம்முடைய பராமரிப்பு எங்கள் ஆவியை காப்பாற்றினதை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்தில் இம்மானுவேலராய் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தோடு இருந்து நீங்கள் ஆசீர்வதிக்க போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வருகிற மாதத்தை உம்முடைய கரத்தில் உம்முடைய ஆளுகையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆமேன்.